மூன்றாவது செய்தியாக, உத்தரப்பிரதேச மாநிலம் இந்தியாவிலேயே மிகப்பெரிய மாநிலம். சுமார் பதினாறாயிரத்து ஐநூற்று பதிமூணு ரெக்கக்னைஸ்டு மதரசாஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மாநில அரசு ஒரு தரவை வெளியிட்டிருக்கு. இதில் வந்து பதிவு செய்யப்படாத மதரசாக்கள்னு சொல்லிட்டு சுமார் ஒரு எட்டாயிரத்தி ஐநூறு இருக்கிறதா சொல்கிறாங்க. இப்போ இப்போ மாநில அரசு என்ன ரெண்டாயிரத்தி நான்கில் ஒரு கல்வி சட்டம் கொண்டு வராங்க. அதில் வந்து மதரசாக்களுக்கான உரிமைகள்லாம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்போது அலகாபாத் ஹைகோர்ட் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒரு மதச்சார்பற்ற நாட்டில் வந்து இந்த போல கல்வி வந்து கற்பிக்கப்பட முடியாது, அதனால் அவர்களை எல்லாம் அந்த கல்வி சட்டத்தை வந்து ரத்து செய்துவிட்டு மற்றவர்களும் பயிலக்கூடிய அந்த பொது கல்விக்கு அவர்களை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்டரை கொடுத்துருக்காங்க அலகாபாத் நீதிமன்றம். இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
இந்த செய்தி மிகவும் மகிழ்ச்சி தரக்கூடியது, வரவேற்கத்தக்கது. யோகி அரசு சமீபத்தில் தான் என்ன பண்ணாங்க, நீங்கள் சொன்னது மாதிரி ஒரு டேட்டா கலெக்ட் பண்ணாங்க. எத்தனை ரெக்கக்னைஸ்டு மதரசாக்கள் இருக்கிறது, அன்ரெக்கக்னைஸ்டு மதரசாக்கள் எவ்வளோ இருக்கிறதுன்னு ஒரு ஆய்வு பண்ணணும் அப்படின்னு ஆரம்பித்தாங்க. மதரசாக்களை ஆய்வு செய்ய போகிறோம் என்று சொன்ன உடனே அது பாஜக ஆட்சியில் நடக்குதுங்கிறதுனாலேயே இது மத ரீதியான ஒரு ஒரு விஷயமாக எடுத்துக்கொண்டு இஸ்லாமிய ஃபோபியா அப்படி இப்படின்லாம் சொல்லி பெரிய அளவு ஆரம்பித்தார்கள். ஆனால் ஒரு பிறகு அந்த அரசு அதில் ரொம்ப உறுதியாக இருந்ததுனால ஒன்று ஒன்று யோகியோட செயல்பாடு எப்படி இருக்குன்னு அவங்களுக்கு தெரிந்ததுனால உடனே வேறு வழி இல்லாமல் இமாம்களும் இல்லை நாங்கள் ஒத்துழைப்பு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்கிறப்ப அதன் அடிப்படையில் தான் நீங்கள் சொன்ன அந்த எட்டாயிரம் அன்ரெக்கக்னைஸ்டு மதரசாக்கள் கண்டறியப்பட்டதும் யோகி அரசுனால தான். சரி, இந்த மதரசாக்களில் அது ரெக்கக்னைஸ்டு மதரசாவாக இருந்தால் கூட அதில் சொல்ல சொல்லித்தரப்பட சொல்லித்தரப்பட வேண்டியது என்ன, என்ன சொல்லித்தருகிறார்கள் அப்படிங்கிறதும் இருக்குது. பெரும்பாலான மதரசாக்களில் அதாவது மத போதனைகள் மட்டுமே சொல்லப்படுகிறது. இன்னும் ஒரு சில மதரசாக்களில் வந்து ரேடிக்கலைஸ் இஸ்லாம் சொல்லப்படுகிறது, ஊட்டப்படுகிறது. சிறு வயதிலேயே அவங்களுக்கு ஒரு பயங்கரவாத எண்ணமே அவங்களுக்கு வரக்கூடிய அளவில் ரேடிக்கல் இஸ்லாம் அவங்களுக்கு போதிக்கப்படுகிறது அப்படிங்கிறது தான் உலக ரீதியிலே பார்த்து வருகிறோம். அதனால தான் பிரான்ஸில் கூட மேக்ரான் அரசு வந்து முந்நூறுக்கும் மேற்பட்ட மதரசாக்களை அங்கே இழுத்து முடியாது. காரணம், அங்கே இருக்கக்கூடிய பல இஸ்லாமிய பயங்கரவாத தாக்குதலுக்கு காரணமாக இருப்பதே அங்கே இருக்கக்கூடிய மதரசாக்கள் தான். அங்கு ரேடிக்கலைஸ் ஆன பல இஸ்லாமிய இளைஞர்கள் தான் இந்த லோன் உல்ஃப் அட்டாக்லேயோ இல்லை வேறு சில பயங்கரவாத தாக்குதல்களிலேயோ ஈடுபடுறாங்கிறத கண்டறிந்து தான் இது உலக ரீதியாக எங்கே பார்த்தாலும் இப்படி தான் நடந்து கொண்டு இருக்கிறது. அதன் அடிப்படையில் தான் இதை கொஞ்சம் கொஞ்சமாக சரி பண்ணணும் அப்படிங்கிறப்ப இந்தியாவிலையும் ஆளுமை மிக்க முதல்வர்கள் இருக்கக்கூடிய மாநிலங்கள்லாம் இதை முன்னெடுக்க ஆரம்பித்தாங்க.
காங்கிரஸ் ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்களில் இப்படி தைரியமாக செய்யப்படுவதில்லை. ஏன்னா அவங்க முழுவதுமாக மைனாரிட்டி ஓட்டை நம்பி தான் இருக்கிறதுனால அவங்க இது மாதிரி செய்ய போகிறதில்லை. ஆனால் உத் உத்தரப்பிரதேச அரசு தைரியமாக இந்த முன்னெடுப்பை செய்தது. அதற்கு இப்போ வந்து கைமேல் பலன் கிடைத்திருக்கிறதோ அப்படிங்கிறது வேறு ஒன்றும் இல்லை. இது வந்து இஸ்லாமிய கல்வியே அந்த இளைஞர்களுக்கு ஊட்டக்கூடாது அப்படிங்கல, சில மத கல்வியோடு நார்மல் எஜுகேஷன் சிஸ்டம் இருக்கிற science, history, social science, maths இதுவும் கூட சொல்லித்தரப்பட வேண்டும் அப்படின்னு. உத்தரப்பிரதேசத்துக்கு அடுத்து இதே போன்ற ஒரு முன்னெடுப்பை செய்தது அஸ்ஸாமில் இருக்கக்கூடிய இமாந்தா பிஸ்வாசா அரசு. சமீபத்தில் கூட நீங்கள் பார்த்துருக்கலாம், ஒரு வீடியோ பெரிய அளவில் வைரலாக ஆனது. ஒரு இஸ்லாமியர்கள் அதிகமாக வசிக்கக்கூடிய ஒரு இடத்துல வேறு ஏதோ ஒரு அரசு நிகழ்ச்சிகள் கலந்து கொள்ள முதல்வர் இமாந்தா பிஸ்வாசா வருகிறார். அங்கே இருக்கக்கூடிய ஹெலிபேடில் அவர் வந்து சார்ட்டர்டு ஹெலிகாப்டரில் அவர் நிறுத்திட்டு அங்கே பிறக்க பிறக்க பக்கத்தில் வந்து ஒரு மதரசா இருக்குது. அந்த மதரசாவில் கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சி எண்பது பசங்க, சின்ன சின்ன பசங்க எல்லாம் தொப்பியெல்லாம் போட்டு அங்கே மதரசா கல்விக்கு வரவங்க வந்து ஆச்சரியமாக என்ன நம்ம வயல்வெளியில் ஹெலிபேடு கொஞ்சம் இதாக தானே இருக்கும், ஒரு ஓரமாக தானே இந்த ஊருக்கு ஒதுக்குப்புறமாக தானே வச்சுருப்பாங்க.
வண்டி
அதே போல் இந்த மதரசாவும் ஒதுக்குப்புறமாகவே இருக்குது. இவருக்கு ஆச்சரியம், என்னடா இங்கே எங்கேயோ ஒரு மதரசா இருக்குதுன்னு இவருக்கு ஆச்சரியம். அந்த பசங்களுக்கு என்னென்னா இங்கே எங்கேயோ ஒரு ஒரு சார்ட்டர்டு ஹெலிகாப்டர் இங்கே வந்திருக்கேன்னு அந்த பசங்களுக்கு ஆச்சரியம். அவங்க வந்து வேடிக்கை பார்க்கறதுக்காக இங்கேருந்து வராங்க. அவர் உடனே அந்த பசங்கள்ட்டலாம் விசாரிக்கிறாரு, எங்கடா இருக்கீங்க, எங்கடா படிக்கிறீங்கன்னு. இல்லை இங்கே பக்கத்தில் இருக்கிற மதரசா தான் படிக்கிறோம். அப்புறம் அவர் விசாரிக்கிறார், இங்கே உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய இமாம் யார், அவர் பேர் என்ன, நீங்கள் என்னென்னலாம் அங்கே மதரசாவில் படிப்பீங்கன்னு பல விஷயங்களை பேசும் பொழுது சோசியல் சயின்ஸ்லாம் சொல்லிக் கொடுக்குறாங்களான்னு தான் ஒரு சில பசங்க சொல்லிக் கொடுக்கல அப்படிங்கிறான். அதெல்லாம் படிக்கணும், சயின்ஸ் படிக்கணும், மேக்ஸ் படிக்கணும், நீங்களும் பைலட் ஆகணும், டாக்டர் ஆகணும் அப்படின்னு அவர் பல மதரசாக்களை அவர் வந்து இழுத்து மூடிட்டு அவங்க மெயின் ஸ்ட்ரீம் எஜுகேஷனை கொண்டு வர்றதுக்கான எல்லா முன்னெடுப்புகளையும் மிக தைரியமாக செய்யக்கூடியவர் இமாந்தா பிஸ்வாசா. பிறகு நீ இது மாதிரி மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கெலாம் வந்தீன்னா, அதாவது எஜுகேஷன் சிஸ்டத்துக்கு வந்தீங்கன்னா நீ என்னெல்லாம் ஆகலாம் அப்படின்னு அவங்களுக்கு ஒரு இன்ஸ்பயர் பண்ணுறது மாதிரி ஒரு கொஞ்சம் பேசிட்டு, நீங்கள் நான் வந்த ஹெலிகாப்டர் பார்க்குறீங்களா அப்படின்னு சொல்லி அவரே அழைச்சிட்டு போய் அதிகாரிகள்லேருந்து நான் வந்த ஹெலிகாப்டர் அவங்களுக்கு சார்ட்டர்ட் ஃப்ளைட்டை காட்டுங்க அப்படின்னா தான் அவங்க வந்து அந்த ஹெலிகாப்டரில் உட்காந்து அந்த சின்ன சின்ன பசங்கள்லாம் உட்காந்து எப்படி பைலட் எப்படி ஓட்டுவார் அந்த இடத்தெல்லாம் பார்த்து உட்காந்துருக்க சீட்டு குஷன்லாம் பார்த்துட்டு சந்தோஷப்பட்டு, இது மாதிரி நீங்கள் நார்மல் எஜுகேஷன் சிஸ்டத்துக்குள்ளார வந்தீங்கன்னா உங்களால் இது போன்ற உச்சத்தை அடைய முடியும், மதக்கல்வி மட்டுமே இது உங்களை வந்து இது பண்ணாது, உயர்த்தாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தனது செயல்பாடுகள் மூலம் ஒரு ப்ராக்டிக்கல் டெமான்ஸ்ட்ரேஷன் சொல்லுவாங்களோ அது மாதிரி செய்து காட்டினார் இமாந்தா பிஸ்வாசா. இது தேவை இப்பொழுது. ஏன்னா பல பயங்கரவாத செயல்களுக்கு அடி, ஏன்னா ஒவ்வொரு விஷயமாக ஈவன் சில பள்ளிவாசல், சாதாரணமாக பள்ளிவாசலில் இஸ்லாமியர்கள் போவாங்க, அவர்கள் ஐந்து வேளை தொழுகை செய்வாங்க, அது ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. ஆனால் இப்பொழுது என்ன கண்டறியப்பட்டிருக்கிறதுன்னா, பல பள்ளிவாசல்களை அடிப்படைவாத இஸ்லாமிய குழுக்கள் கையில் அவங்க கேப்சர் பண்ணுறாங்க. பிஎஃப்ஐ போன்ற அமைப்புகள் தமிழகத்திலே ஒரு சில பள்ளிவாசல்களை கேப்சர் பண்ணுறது, சில இஸ்லாமிய அமைப்புகளில் ஜமாத்தை வந்து கைப்பற்றுவது, ஜமாத்தை அவங்களுக்குள்ளார இருக்கக்கூடிய ஜமாத்தையே அவங்க சாதாரணமாக அங்கே இருக்கக்கூடிய இந்துக்களோடெல்லாம் சேர்ந்து இருக்கணும், பிஸ்னஸ்லாம் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு இருக்கிறத தாண்டி இந்த அடிப்படைவாத இஸ்லாமியர்கள் வந்து அந்த ஜமாத்தையும் கைப்பற்றதுனால பல இடங்களில் ரிஃப்ட் வருவதற்கான காரணம் கூட அவர்களாக இருக்கிறார்கள். தங்கள் அடிப்படைவாத இஸ்லாமியத்தை புகுத்தவும் முயற்சி செய்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம். இது வந்து மதரசாக்களிலும் இதே போல் கேப்சர் பண்ணி தான் அங்கே ரேடிகலைஸ் இஸ்லாம் நடந்து அது பயங்கரவாதத்தின் ஊற்றுக்கண்ணாக இருக்கிறதுன்னு கண்டறியப்பட்டிருக்கிறது. இது போன்ற நேரத்தில் அலகாபாத் கோர்ட்டுடைய இந்த தீர்ப்பு மிகவும் வரவேற்கத்தக்கது. இது நாடு முழுவதும் இதை வந்து அமல்படுத்தணும் அப்படிங்கிறது தான் நம்முடைய பார்வை.